அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவதாக பெயர் எம் விமல்ராஜ், படிப்பு சிடெக் முடிச்சிருக்காங்க. இப்போ அனிமேஷன் பெங்களூரில் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 15/2/1997, நேரம் 6:22 PM, கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து முருகேசன், அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வன்னி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஐயம்பாளையம். சொத்து வரம் வந்து 6 ஏக்கர் நிலம் இருக்குது. வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி, நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் விவேக்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போது சிஸ்டம் சொல்யூஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 7/3/1991, நேரம் 2:33 PM, கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நாகமாணிக்கம், அம்மா பேர் வந்து மணிமேகலை. இவங்க வேட்டுக்கொண்டரில் மின்ன வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்துவரம் வந்து 8 ஏக்கர் தோப்பு இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் அருண் பிரகாஷ், படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. இப்போது டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 13/6/1995, நேரம் 6:08 PM, கிழமை செவ்வாய், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து பருவதம். இவங்க வேட்டு கவுண்டரில் கரைய வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அரச்சலூர். சொத்துவரம் வந்து 1.5 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கருப்புசாமி, படிப்பு பிஇ முடிச்சிருக்கிறாங்க. இப்போது ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 27/2/1998, நேரம் 10:30 PM, கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து 2 அக்கா. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் வந்து கண்ணம்மாள். இவங்க வேட்டுவ கொண்டில் வெங்கச்சி வேட்டுவ கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி தினேஷ்குமார், படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் முடிச்சிருக்காங்க. இப்போது ஃபைனான்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 23/9/1990, நேரம் 6:25 AM, கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க வேட்டுக்கொண்டில் சாந்தப்பட வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க.
ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து விவசாய நிலம் வந்து ஒரு 4 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விபி தினேஷ்குமார். படிப்பு டிப்ளமோ ஏஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து தனியார் கம்பெனியில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 6/10/1995. நேரம் 1:45 PM. கிழமை வெள்ளி. ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பரமசிவம், அம்மா பேர் வந்து தமிழ்ச்செல்வி. இவங்க வேட்டுக்கொண்டில் புழுவ வேட்டுவ கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து வெட்டையம்பாளையம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 4.5 ஏக்கர் விவசாய பூமி இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் கார்த்திக். படிப்பு பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. இப்போ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக திருப்பூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 14/11/1992. நேரம் 1:51 AM. கிழமை சனி. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து கற்பகம். இவங்க வேட்டுக்கொண்டில் வெங்கச்சி வேட்டுவ கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்து வரம் வந்து சொந்த வீடு 2 இருக்குது, நிலம் 1.5 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக தனியாக 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 5.5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே விஜய் கிருஷ்ணன். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில். மாத வருமானம் 1,40,000. பிறந்த தேதி 8/9/1993. நேரம் 2:16 PM. கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து கிட்டுச்சாமி, அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க வேட்டுக்கொண்டரில் மூல வேட்டுவ கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து 2 ஏக்கரை தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக 2 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் குருபிரசாத். படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. இப்போ 2 வீலர் ஒர்க் ஷாப் வச்சுட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 10/5/1996. நேரம் 7:45 AM. ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க வேட்டுக்கொண்டில் வெள்ளை வேட்டுவை கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, இடம் ஒரு 5 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் அரவிந்த். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 18/1/1995. நேரம் 3:10 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து சக்திவேல், அம்மா பேர் வந்து பரமேஸ்வரி. இவங்க வேட்டுக்கொண்டரில் ஹரிச்சந்திர கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி 1 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும்.
இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.